வணக்கம் நேற்றைக்கு பொள்ளாச்சி அந்த பாலியல் சம்பவத்தினுடைய தண்டனைகள் அறிவிக்கப்பட்டு அந்த குற்றவாளிகள் இன்றைக்கு சேலம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் நல்ல செய்தி வந்திருக்கிறது தமிழ்நாடு மக்கள் அனைவருமே இந்த தீர்ப்பை வரவேற்று கொண்டாடி இருக்கிறார்கள் இதில் யாருமே வந்து இந்த தீர்ப்பிற்கு யார் காரணம் என்கிற சண்டையெல்லாம் போடல ஆனால் அதை முதல் முறையிலே தொடக்கி வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேற்றைய தினம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்வீட் போடுகிறார் இந்த தீர்ப்பு வந்தவுடனேயே அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அண்ணாதிமுகவின் பொறுப்பாளர் உள்ளிட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் காப்பாற்ற முயற்சி செய்த சார்கள் யார் என்று கேட்டிருக்கிறார் இதுதான் முதல் முதல்ல இந்த தீர்ப்பை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திய முதல் பதிவு என்று சொன்னால் இவருடைய பதிவு தான் முதலமைச்சரினுடைய பதிவு தான் அது வரைக்கும் யாரும் அதை அரசியல் படுத்தவில்லை மாறாக என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் இந்த இந்த நல்ல தீர்ப்பு வருவதற்கு இந்த வழக்கு இந்த வகையில் நல்லபடியாக நடந்து இந்த குற்றவாளிகள் எல்லாம் தண்டிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த அந்த வழக்கை கொண்டு போய் கொடுத்து தைரியத்தோடு வந்து சாட்சி சொல்லி எந்தவிதமான விதமான சமூக இன்றைக்கு இருக்கிற இடர்பாடுகளுக்கும் தங்களை ஆட்படுத்திக் கொள்ளாமல் நெஞ்சுரத்தோடு இந்த குற்றவாளிகளை சமூகத்திலே அடையாளம் காட்டிய அந்த பாதிக்கப்பட்ட பெண்களைத்தான் எல்லாரும் புகழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்களுக்குத்தான் இதில் முழுமையான பங்கு என்று பேசிக்கொண்டிருந்தார்கள் ஆனால் திடீர் என்று முதலமைச்சர் இதை போட்ட உடனேயே அது அரசியல் சூடு பிடிக்கிறது முதலமைச்சருடைய இந்த ட்வீட் வருகிற போதே அவர்களுடைய அந்த ஐடி தயார் பண்ணி வச்சிருக்கு திமுக என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய செய்திகளை எடுத்து போடுறாங்க நாங்கள் தான் இதில் வந்து ஒரு தீர்ப்பு வருவதற்கே காரணமாக இருந்தோம் திமுகவினால் தான் இது வந்திருக்கிறது என்றெல்லாம் எழுதினார்கள் ஆனால் எவ்வளவு பொய்கள் நேற்று ஒரு நாளில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது என்பதற்கான சில செய்திகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அது எதற்காக என்று சொன்னால் சாதாரண பாமர மக்களை அதை வந்து யோசிக்கிற திறனே இல்லாமல் யோசிக்க முடியாத நிலையிலே இருக்கிற மக்களை எவ்வளவு சாதாரணமாக இவர்களுடைய பிரச்சார ஊடகங்களை கொண்டு இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் இதை மக்களிடம் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நேற்றைய தினம் இவர் அந்த ட்விட்டர் பதிவை போட்ட பிறகு நீங்கள் கோபாலகிருஷ்ணன் என்கிற வழக்கறிஞர் இந்த பாதிக்கப்பட்ட முதல் முதலில் போய் வழக்கு கொடுத்து அந்த பெண்ணினுடைய வழக்கறிஞர் அவர்தான் அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலே முதல் வழக்கை காவல் நிலையத்தில் முதல் புகாரை கொடுக்கிறார் அந்த வழக்கறிஞர் நேற்று சென்னை இங்கே கோயம்புத்தூர் நீதிமன்றத்தினுடைய வளாகத்திலே நின்று செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லுகிறார் இந்த குற்றச்சாட்டில் இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த இத்தனை பேரில் மூன்று பேர் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார் அதிலே ஒருவன் திமுக காரன் ஒருவன் காங்கிரஸ் காரன் இன்னொருவன் அண்ணாதிமுக காரன் என்று அவர் சொல்லுகிறார் அப்படி என்றால் இவர கட்சிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா எந்த மந்தமும் இல்லை ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி தன் கட்சியை சேர்ந்தவன் தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் அவனை பாதுகாக்க முனைந்தால் அது குற்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றம் அதை கண்டிக்கிறோம் ஆனால் குற்றவாளி என்கிறவன் எல்லா கட்சியிலும் இருப்பான் தானே குற்றவாளியே இல்லாத கட்சி ஒன்று இருக்க முடியுமா ஒருத்தன் குற்றம் செய்கிறான் நானே இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறேன் நாளைக்கு நான் ஒரு குற்றத்தை செய்துவிட்டேன் என்று சொன்னால் இந்த கட்சி பொறுப்பேற்க முடியாது குற்றம் செய்தவர்கள் என்னை காப்பாற்ற இந்த கட்சி முயற்சி செய்தால் அது குற்றம் தான் நாம் தமிழர் கட்சியின் மீதும் இவர்கள் சில சில காலத்துக்கு முன்னாடி சில பிரச்சனைகளை வைத்தாங்க சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் காட்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்களா இந்த கட்சியில் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க தூக்கி வந்தார்கள் அப்பவும் இதே கேள்விதான் நாம் கேட்டோம் அவன் கட்சியிலே இருக்கிறான் சரி அந்த கட்சி அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா இருந்தால் தவறு யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஆனால் அவன் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நீக்கப்படுகிறான் அவனை உண்மையாக நேர்மையாக சட்டத்தின் முன்னால் நிறுத்துவதற்கு அந்த கட்சியும் கட்சியின் தலைமையும் தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்சி எப்படி குறை சொல்ல முடியும் ஆனால் ஒரு முதலமைச்சர் அப்படி பேசுகிறார் ஏன் இப்படி அவர் பேசுறாருங்க ஒரு பெரிய பின்னணி இருக்கு என்ன அப்படின்னு சொன்னா இந்த வழக்கை முழுமையாகவே தங்களுக்கு ஆதரவான அரசியல் காரணங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து வேலை செய்தது நேற்றைக்கு கூட என்னுடைய நான் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இந்த போராட்ட களத்திலே இருந்து பேசிய வீடியோ எல்லாம் எடுத்து திமுக ஐடி விங் சோகால்டு திமுகவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் நேற்றைக்கு போட்டிருக்கிறார்கள் அதில் வந்து கல்யாண சுந்தரம் நீங்கள் போராடினீர்கள் ஆமாம் நான் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உணர்வு கொண்ட ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி அந்த பிரச்சனை வெளியே வந்த போது போராடினார் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அரசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி போராடினார் இந்த பிரச்சனையில் இருக்கிற இந்த குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது கூடாது என்று சொல்லி போராடினார்கள் அதுக்காக மட்டும் நாம் போராடி கொண்டிருந்தோம் ஆனால் திமுக அதற்காக போராடவில்லை மாறாக இதை வைத்து எப்படி அரசியல் லாபம் சம்பாதிப்பது என்று சொல்லி சில அரசியல் அன்றைக்கு அவர்களோடு இருந்தவர்களினுடைய பேச்சை கேட்டுத்தான் இதை மிகப்பெரிய பூதாகரமாக அரசியல் கட்சிகள் மீது பழி சுமத்துகிற வேலையாக செய்யத் தொடங்கினார் இப்போ நான் ரெண்டு மூணு கேள்விகள் வைக்க விரும்புகிறேன் திமுக காரர்கள் யாராவது அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் ஒன்று நேற்றைக்கு முதலமைச்சர் அவரும் பேசியிருக்கிறார் அவருடைய மரியாதைக்குரிய தங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் மிக கனிவான குரலிலே அப்படியே அப்பாவி ஒருவர் எப்படி பேசுவாரோ அப்படி ஒரு குரலிலே பேசி மக்களிடம் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் பொள்ளாச்சி வழக்கில் அந்த குற்ற பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவோம் என்று சொன்னோம் இப்பொழுது செய்துவிட்டோம் என்று ரெண்டு பேரும் பேசியிருக்கிறார்கள் நான் அன்போடு கேட்கிறேன் சாதாரண மக்களுக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம் நான் கேட்கிறேன் இந்த வழக்கில் இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டதில் இன்றைக்கு இருக்கிற திமுக அரசினுடைய அல்லது திமுகவினுடைய பங்களிப்பு என்ன வழக்கை நடத்தியது விசாரித்தது குற்றவாளிகளை கண்டுபிடித்தது சட்டத்தின் முன்னால் நிறுத்தியது சிபிஐக்கும் மாநில அரசுக்கும் ஏதாவது தொடர்புண்டா அது மத்திய அரசின் கீழ் இயங்குகிற ஒரு துறை எனவே அது உங்களுக்கு சம்பந்தம் இல்லை நடக்குது வழக்கை நடத்தியவர் யார் வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞர் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் அல்ல அவர் நடத்தி இருந்தால் இவன் எவனும் தண்டனைக்கு இருக்க மாட்டான் தவிச்சிருப்பான் இன்னைக்கு இருக்கிற நிலமையில அவர் நடத்தவில்லை நடத்தியது சிபிஐனுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் திமுகவின் பங்கு என்ன நாங்கள் வந்தால் தண்டனை வாங்கி தருவோம் என்று சொன்னோம் வாங்கி தந்து விட்டோம் என்று எப்படி நா கூசாமல் இத்தனை ஊடகங்கள் வளர்ந்திருக்கிற இந்த தொழில்நுட்ப யுகத்தில் இவர்களால் பொய் பேச முடிகிறது என்பது என்னுடைய முதல் கேள்வி இது பொய் தானே இவங்களா இது வாங்கி கொடுத்தாங்க உண்மையில் இதற்கு யார் சொல்லலாம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட காரணத்தால் நான் தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன் அந்த சிபிஐ இன்றைக்கு விசாரித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லலாம் ஏனென்றால் அவர் தான் உத்தரவிட்டார் நீ அந்த வேலையும் கூட செய்யலை ஆனால் நான் தான் இதில் தீர்ப்பு வாங்கினேன் என்று நேற்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே சொல்லியிருப்பதைப் போல ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு ஓடி வருகிறது இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய பொய்யை எவ்வளவு சாதாரணமாக பேசுகிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் அதே அதேபோல இந்த குற்றம் நடைபெற்ற போது அங்கே இருந்த எஸ்பி திரு பாண்டியராஜன் ஐபிஎஸ் அவர்கள் அவர் வந்து அந்த பெண்ணினுடைய தகவல்களை வெளியிட்டார் பத்திரிகையாளர் சந்திப்பில் செய்தியாளர் சந்திப்பிலே வெளியிட்டார் அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா என்று இவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள் அந்த குற்றத்தை எதிர்த்து நானும் போராடியிருக்கிறேன் எல்லாரும் போராடியிருக்கிறார்கள் நாம் அன்றைக்கு பேசியிருக்கிறோம் ஆனால் அந்த குற்றத்தை செய்த எஸ்பி பாண்டியராஜன் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தது அன்னைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் இதை நான் சொல்லுகிறேன் இதை பொய் என்றால் இவர்கள் மறுக்க வேண்டும் நான் என்ன தண்டனை கொடுத்தாங்க காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பினார்கள் அவர் அங்கிருந்து பதவியிலிருந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பப்பட்டார் நான் நேத்தே ஒரு என்னோட காணொலியில் சொல்லியிருந்தேன் என்னோட விவாதத்திலையும் சொன்னேன் இப்போ அவர் எங்கிருக்கிறார் அப்படின்னா கொளத்தூர் மாவட்டம் தனியாக அமைந்த பிறகு ஸ்டாலின் அவர்களினுடைய சொந்த தொகுதி வருகிற மாவட்டத்திலே டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் டிசிபியாக இருக்கிறார் இப்போ நான் அதை கேட்டிருந்தேன் இங்கிருந்து அங்கே எப்படி ப்ரமோட் பண்ணீங்க ஏன் பண்ணினீங்கன்னு கேட்டேன் நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் பேசுகிற போது என்ன சொல்கிறீங்க அவர் எஸ்பி பி பாண்டியராஜன் அவ்வளோ பெரிய தவறு செய்தார் எவ்வளவு நீங்கள் மறைக்க முயன்றீர்கள் நான் கேட்கிறேன் அவர் செய்தது தவறு என்றால் அதிமுக அவருக்கு தண்டனை கொடுத்து விட்டது அந்த கொடுத்த தண்டனை போதாது என்று திமுக நினைக்கிறதா நினைக்கிறது என்று சொன்னால் அவரை தண்டிப்பதிலே உங்களுக்கு இப்போ என்ன தயக்கம் நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு இல்லை இந்த பொள்ளாச்சி சம்பவம் சம்பவம் என்று சொல்லித்தானே தமிழ்நாடு முழுவதும் ஒரு போலியான பிம்பத்தை நீங்கள் கட்டமைத்தீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு அப்படி இருக்கிற போது அந்த சம்பவத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிற எஸ்பி அவர்கள் மீது நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் உங்கள் பகுதியிலேயே கொண்டு போய் அவரை ப்ரமோட் பண்ணீங்க இதை கேட்ட அவன் சொல்கிறான் எஸ்பினாலும் டிசிபினாலும் ஒன்று தானே அதில் எங்கே ப்ரொமோஷன் இருக்குங்கிறான் ஏ மாநகரத்துக்குள்ளே போயிட்டாரு புதிதாக அமைந்து இருக்கிற மாவட்டம் முதலமைச்சர் தொகுதி உட்பட்ட மாவட்டத்துக்கு போயிட்டாருங்கிறதான் நாங்கள் சொல்கிறோம் ஏன் அங்க போனார் பதில் சொல்லு நீ ஏன் தண்டிக்கவில்லை என்பதற்கு பதில் சொல்லு இரண்டாவது கேள்வி இந்த கேள்விக்கும் விடையில்லை இல்லை வாயே திறந்து பேச மாட்டேன் என்கிறான் அவரை கொண்டு போய் அங்கே வைத்திருக்கிறார்கள் எனவே அவர் பிழையற்றவர் என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதானே இயல்பான உண்மை அதே மாதிரி இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது ஸ்டாலின் அவர்களும் அவரை சேர்ந்த அவர் அமைப்புகள் எல்லாரும் தூண்டிவிட்டு ஒரு போராட்டம் நடத்துகிறோம் அது இது என்றெல்லாம் பெரிய அளவில் பண்ணினார்கள் அதெல்லாம் மகிழ்ச்சிக்குரியது வாழ்த்துக்குரியது செய்ய வேண்டும் தான் யாரும் மறுக்கவில்லை ஒரு எதிர்கட்சி அதைத்தான் செய்ய வேண்டும் எல்லாரும் போராடினோம் நானும் போராடினேன் நீங்களும் போராடி இருப்பீர்கள் நான் இன்னைக்கு கேட்கறது என்னன்னா மதுரையிலே நடந்த கூட்டத்தில் ஸ்டாலின் சொன்னார் எங்கிட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை சபாநாயகராக இருந்தவர் ஒரு மூத்த தலைவர் அவருடைய மகன்கள் இந்த குற்றத்திலே ஈடுபட்டார்கள் என்பதற்கான சாட்சியங்களாக ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது என்று பேசினார் நான் இன்றைக்கு கேட்பது இந்த ஆயிரத்தி முந்நூறு வீடியோக்களில் ஒன்றையாவது விசாரணை நடத்திய சிபிஐயிடம் நீங்கள் ஒப்படைத்தீர்களா நீதிமன்றத்தில் கொடுத்தீர்களா சட்டமன்றத்தில் கொடுத்தீர்களா சபாநாயகர் உங்கள் சபாநாயகர் தானே உங்கள் ஆட்சி தானே கொடுத்தீர்களா இப்பொழுதும் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தானே இருக்கிறார் வெளியிட்டீர்களா கொடுத்தீர்களா எங்காவது ஒரு இடத்துல வெளியிட்டீர்களா ஏன் நீங்கள் விசாரணை நடக்கிற போது கொடுக்கவில்லை ஏனென்றால் அப்படி எதுவுமே இல்லை இது பொய்யா இல்லையான்னு கேட்குறோம் இது எங்களுடைய மூன்றாவது கேள்வி இந்த கேள்விக்கும் இல்லை அதே போல நேற்றைக்கு தொலைக்காட்சி விவாதங்களிலே தயார் செய்து இவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள் என்னோட கூட ஒரு நண்பர் வந்தார் அவர் கையிலே மொபைல் ஃபோனை வச்சுட்டு ரெடியாக உட்காண்ட்டு இருந்தார் கல்யாண சுந்தரோ நீ என்ன பேசியிருக்காய் பேசியிருக்காய்ப்பாரு அட நான் தான் பேசுனது எனக்கே தெரியுமேப்பா கேட்டிருந்தா நானே வீடியோ கொடுத்துருப்பேன் எதுக்கப்பா இவ்வளோ சிரமப்படுறீங்கன்னு கேட்டேன் நான் அப்பா பேசுனோம் பேசுனதுக்கான அந்த வெற்றி தான் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது நாங்கள் பேசியதை ஒரு அரசு செவிமடுத்து சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றி இன்றைக்கு அந்த வழக்கிலே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் அது சரிதானேன்னு கேட்குறோம் இதை என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை இப்படி எல்லாம் தயார் பண்ணி அனுப்புகிறதுல நேற்று ஒரு தொலைக்காட்சியில் சன் தொலைக்காட்சியில் ஒரு அம்மா சொல்கிறாங்க அந்த பொண்ணு போய் பாதிக்கப்பட்ட பொண்ணு புகார் கொடுத்து அதுக்கப்புறம் பத்து நாளைக்கு பிறகுதான் எஃப்ஐஆர் போடப்பட்டது இது அவர்கள் சொல்லுவதல்ல கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஸ்டாலின் சொன்னார் ஸ்டாலின் சொல்லிவிட்டு சொன்னார் இதை வந்து நான் நிரூபிக்க முடியும் என்றார் அதே அரங்கத்தில் பொதுச் செயலாளர் சவால் விட்டார் அந்த புகார் கொடுக்கப்பட்ட அன்று எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டது என்பதை நான் நிரூபித்தால் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டது கேட்டதோடு நிற்கவில்லை எதிர்கட்சி துணைத் தலைவரை அனுப்பி அந்த புகார்னுடைய நகலும் அன்றைக்கு போடப்பட்ட எஃப்ஐஆரினுடைய நகலும் சட்டமன்றத்தினுடைய சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டது பிப்ரவரி பதினான்காம் தேதி அந்த அந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்ட நாளிலேயே எஃப்ஐஆர் இருக்கிறது ரெண்டுக்கும் காப்பி இருக்கு இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா ஏற்கனவே புகார் கொடுக்கப்பட்டு அதுதான் வந்து எஃப்ஐஆர் போடுவதற்கு லேட் ஆச்சு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் இல்லையா அந்த புகார் காப்பியை திமுக வெளியிட முடியுமா பச்சையாக பொய் பேசுகிறிங்களே வெளியிட முடியுமா அவனால் நான் என்னால் வெளியே நான் வெளியிடுறதுக்கு என்ன இருக்குது சட்டமன்ற தலைவர்கிட்டயே இருக்குது உங்கள் சபாநாயகருகிட்டேயே இருக்கு போய் கேளுங்க எவ்வளோ பெரிய பொய்யுங்க விவாதத்தை பார்க்குறவங்க சாதாரண தொலைக்காட்சியை பார்க்குறவங்கள ஏமாத்துகிறக்கு எவ்வளோ பெரிய நாடகத்தை திமுக சர்வ சாதாரணமாக இந்த அரங்கேற்றுகிறது அரங்கேற்றுக்கறது அதில்லாம் தாண்டி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இங்கே வந்து அண்ணா திமுக வைச்சே அந்த சன் டிவினு எடுத்து போடுறாங்க சன் டிவினுடைய தலைப்பு பாருங்க ரெண்டு போயிட்டு நான் அதிமுக பிரமுகர் உள்ளிட்டவர்களுக்கு தண்டனை இந்த ஜாஃபர் சாதி கைது சார் செய்தி போட்டீங்க நடுநிலை தொலைக்காட்சி போட்டீங்களா திமுகவினுடைய வெளிநாடுகள் என்னமோ அமைப்பு என்னது அயலக அமைப்பினுடைய இணை செயலாளர் அவரு போட்டீங்களா முதலமைச்சரினுடைய மருமகளை அழைத்துக் கொண்டு போய் சீஃப் கெஸ்டா கூட்டிட்டு போய் திரைப்பட நிகழ்ச்சி நடத்துகிற அளவிற்கு முதலமைச்சரோடு நெருக்கமாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார் போட்டீங்களா உலகம் முழுக்க போதைப் பொருள் கடத்தினார் என்கிற வழக்கில் கைது செய்யப்பட்டார் போடல ஆனா இதுல போடுறான் இப்ப இதுல யாருக்கு எந்த கட்சிக்காரனுக்கு தொடர்பு எந்த கட்சிக்காரன் அன்னாதிமுக என்று சொல்லி ஒரு ஒரு அழுத்த அழுத்துகிறது சன் டிவி நான் சன் டிவியிடம் கேட்கிறேன் அண்ணாதிமுகவுக்கு ஒரு பழக்கம் இருக்கு அநேகமா மற்ற நிறைய கட்சிகளுக்கு அந்த பழக்கம் இருக்கு இந்த மாதிரியான குற்றங்கள் செய்கிறவர்கள் தென்பட்டால் உடனடியாக அவர்கள் கட்சியிலிருந்து எந்த பொறுப்பில் இருந்தாலும் நீக்கி விடுவார்கள் அப்படி நீக்கிவிட்டு அவன் போய் நீதிமன்றத்தில் அவன் சந்திக்கணும் வழக்கெல்லாம் முடிஞ்சு நிரபராதி என்று நிரூபித்தால் மீண்டும் சேர்த்துக் கொள்வார்கள் இல்லை என்றால் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள் இது அவர்களுடைய பழக்கம் நான் உங்களிடம் கேட்கிறேன் என்றைக்காவது நீங்கள் உண்மையை ஒத்துக்கொண்டதுண்டா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலேயே அந்த அத்தனை வீடியோ வருது அத்தனை போட்டோஸ் வருது உங்களோடு இவ்வளவு நெருக்கமா அவன் வீட்டிலே போய் உட்கார்ந்து உங்களுடைய அமைச்சர் உணவருந்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் கொஞ்சமும் வெட்கமின்றி சொல்லுகிறார் ஐயா எங்களுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைங்க அவர் எங்களுடைய அனுதாபி அப்புறம் திமுக காரன எடுத்து எழுதுகிறான் அவன் மீது அண்ணாதிமுக ஆட்சி காலத்திலேயே மூன்று குண்டாஸ் இருக்கிறது அண்ணாதிமுக ஆட்சி காலத்தில் மூன்று குண்டாஸ் போடப்பட்ட ஒரு குற்றவாளியோடு அவனுடைய வீட்டில் எப்படி அவங்க அமைச்சர் உட்காந்து சாப்பிட்டாரு விருந்து சாப்பிட்டாரு எப்படி அவங்க துணை முதலமைச்சர் கைகுலிக்கிட்டு நிற்கிறாரு அந்த கேள்விக்கு விடையே இல்லை அப்ப ஒரு கட்சி தன்னுடைய தொண்டரை அவன் தன் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் தப்பு செஞ்சான்னா நீக்கணும் திமுக அவன் தன் தன் கட்சியை சார்ந்தவனே இல்லைன்னு சொல்லிட்டு அவனை காப்பாற்றுற முயற்சி இருப்பான் ஏன் நான் கேட்கிறேன் இதே ஈசிஆர் சாலையில் திமுக கொடி கட்டின வாகனத்தில் பெண்கள் சென்ற காரை துரத்தி கொண்டு ஓடிய அந்த அயோக்கிய நாய்கள் செய்த வேலை ஒன்றை நாம் சில காலத்துக்கு முன்னால் பார்த்தோமே எவன்டா தண்டிக்கப்பட்டது என்ன சொன்னீங்க அது திமுக காரங்களே இல்லைங்க என்னங்க கொடி கட்டிக்கிறான் கொடி வந்து டோல் டோல்கேட்டில் டோல் கட்டாமல் போறக்காக கட்டிக்கிறான் ஓஹோ திமுகவினுடைய கொடி கட்டினா டோல்கேட்டில் டோல் கட்ட வேண்டியது இல்லையா அவ்வளவு பெரிய ரவுடிகளா நீங்கள் எல்லாம் இயல்பா கேள்வி வருமா வராதா என்றால் ஒரு பெரிய பொய்யை சாதாரணமாக இவர்களால் சொல்ல முடிகிறது நான் இந்த காணொலியை பார்க்கிறவர்களுக்கு சொல்ல வருகிற விஷயம் ஆயிரம் கோடி ரூபாயை இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இதுதான் கிடைக்கிற செய்தி ஆயிரம் கோடி எதுக்கு அப்படின்னா வரவிருக்கிற தேர்தலிலே ஊடகங்களுக்கு கொடுப்பதற்கும் ஊடகங்கள் மூலமாக செய்யப்படுகிற பிரச்சாரத்திற்கும் இவர்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை ஆயிரம் கோடி அதனுடைய ஒரு சாம்பிள் தான் நேற்று காட்டியிருக்கான் இது யாரை ஏமாற்றுவதற்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் படித்தவங்க கொஞ்சம் யோசிக்கக்கூடியவங்க அரசியலை கவனிக்கிறவங்க இவங்களையெல்லாம் ஏமாற்ற முடியாது ஏன்னா இவன் சொன்ன உடனே அவங்க உடனே யோசிப்பாங்க இவன் இப்படி சொல்றானே இது உண்மையா பொய்யா இது எப்படி சரியா இருக்கும் என்று அவர்கள் யோசிப்பார்கள் இப்ப இவன் நேற்று வரைக்கும் நேற்று இருக்கிறான் நாங்கள் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் சிபிஐக்கு உத்தரவிட்டீர்கள் என்று சொல்லுகிறான் ஒரு எதிர்கட்சி அழுத்தம் கொடுத்தால் அந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொண்டு அப்படியா எங்க கட்சிக்கார மேலேயே நீ குற்றம் சொல்றியா சரி அப்ப நான் விசாரிச்சா உண்மை வராது நீ நம்புற ரைட் ஓகே நாங்கள் சிபிஐக்கு மாத்திரம் இன்னொரு ஏஜென்சி வந்து விசாரிக்கட்டும் எங்க கட்சியை சேர்ந்தவனே குற்றவாளியாக இருந்தாலும் அவனை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சரியா என்று கேட்ட தலைமை சரியான தலைமையா இல்லையா அதையவே ஒரு குறையாக சொல்கிறான் நாங்கள் அழுத்தம் கொடுத்து தான் நீங்கள் சிபிஐக்கு போனீங்கன்னு நான் கேட்கிறேன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் இந்த அண்ணா அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட விவகாரத்திலும் ஏன் இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களினுடைய வீட்டு பெண்ணாக அவருடைய மகனின் வீட்டில் பணிப்பெண்ணாக இருந்த அந்த குழந்தை உடம்பு முழுக்க சிகரெட் சூடு வச்சு வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தி அந்த படாத பாடு சித்திரவதை செஞ்சீங்களே அந்த குழந்தைக்கு எஃப்ஐஆர் போட்டீங்களா ஏன் முதல்ல எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சா

உச்ச நீதிமன்றம் நீ உன் தமிழ்நாட்டு போலீஸ் வச்சு நடத்தக்கூடாது வேற போலீஸ் வச்சு தான் இது நடத்தணும்னு சொல்லி உங்களை எச்சரிச்சு அனுப்பிச்சு எழுபதுக்கும் மேற்பட்ட முறை இந்த நான்கு ஆண்டுகளிலே நீதிமன்றங்களால் குட்டு வாங்கி இருக்கிறார் நம்ம நம்முடைய முதலமைச்சர் அப்ப இந்த உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டப்பவே நீங்க சிபிஐ விசாரணைக்கு போகல ஆனா நீங்க கொடுத்த தான் அவர் போய் சிபிஐ விசாரணைக்கு போனார்னு சொல்றீங்க அப்படின்னா இப்படியான பொய்களை யாரெல்லாம் நம்புவார்களோ அவர்களை தங்களுடைய வாக்காளர்களாக மாற்றுவதற்கான முயற்சியை திமுக எடுக்கிறது பிரச்சாரத்தை கண்டபடி ஒரு பக்கம் இவங்க இப்படியே இந்த தீர்ப்பை வரவேற்பார் முதலமைச்சர் இன்னொரு பக்கம் இதே திமுகவை சேர்ந்து இன்னொரு பிரிவு என்ன பண்ணிட்டு இருப்பான் இன்னும் நிறைய பேர் தப்பிச்சுட்டானுங்க இன்னும் நிறைய பேர் இதை மாற்றிக்க வேண்டி விடுங்க அவன் எல்லாம் தப்பிச்சுட்டானுங்க பேசிட்டு இருப்பான் நாம என்ன கேட்கிறோம் தப்பிச்சுனா உங்க ஆட்சிதான் நடக்குது அப்பீளுக்கு போ இந்த வழக்கை மீண்டும் நடத்த வேண்டும் என்று சொல் இதுல இருக்கிற குற்றவாளிகளை கைது செய்தாக வேண்டும் என்று ஏன் முதலமைச்சர் இருக்கிறார் அவர் ஏத்துக்கிறார் குற்றவாளிகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டாங்க அப்ப மாற்றி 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 வேறு வேறு ஆட்களை பேச வைப்பதன் மூலமாக பொய் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கும் அந்த பொய் பிரச்சாரத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அந்த தேர்தல் களத்தை கபலீகரம் செய்வதற்கும் திமுக திட்டமிட்டு விட்டது நமக்கு கிடைத்திருக்கிற உறுதியான தகவல்படி ஆயிரம் கோடி ரூபாய்களை இந்த பொய் பிரச்சாரத்திற்கு திமுக செலவழிக்க காத்திருக்கிறது ஊடக வலிமை இல்லாத மற்ற கட்சிகள் இதனால் பின்னுக்கு தள்ளப்படுகிற வாய்ப்பை திமுக உருவாக்கி விடலாம் என்று கருதுகிறது எனவே நாம் சொல்ல விரும்புகிற செய்தி என்னன்னா நீங்க எந்த கட்சியை சார்ந்தவராக இருங்க தமிழ்நாட்டின் மீது அக்கறை உள்ளவராக இருந்தால் திமுகவினுடைய இந்த பொய் பரப்புரைகளை மக்கள் மத்தியிலே எடுத்து வைக்க வேண்டும் திமுக காரன் வாய் திறந்தாலே தான் பேசுவார்கள் என்கிற அந்த உண்மையை மக்கள் உணரும்படி நாம் செய்ய வேண்டும் அதற்கு நீங்கள் களம் அமைக்க வேண்டும் அதற்கு தான் இந்த காணொலி இன்றைக்கு நான் பேசியிருக்க உங்களை கூட பேசணும்னு நினைச்சேன் அதை நான் பேசியிருக்கிறேன் எனவே இந்த செய்திகளை பகிர வேண்டும் மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் தயாராக வேண்டும் என்கிற அன்பான கோரிக்கையை வைக்கிறேன் நன்றி வணக்கம்